அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. பிரான்ஸ் வாழ் உறவுகளுக்கு இந்த செய்தி வந்து பிரியோசமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கு தெரியும், சமீப காலமாக இணையவழி மோசடிகள் வந்து அதிகரித்து கொண்டு வருது. நிதியியல் தொடர்பாக, அதாவது இளம் வயதினரை குறிவைக்கப்பட்டு ஒரு ஸ்கேம் மாதிரி ஒரு சில டீமுகள் விதவிதமாக நாளாந்தம் ஒவ்வொரு வழிமுறைகளில் வந்து உங்களை ஏமாற்றி கொண்டிருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், எங்களை இணைய வழி மூலம் ஒரு வெப்சைட்டில் வந்து பணத்தை கட்ட சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து ஒரிஜினலான வெப்சைட் மாதிரி இருக்கும். கவர்மெண்டோட பேமெண்ட்டை கட்ட சொல்லுவாங்க, அதுவும் பார்க்க ஒரிஜினல் மாதிரி இருக்கும். பேங்க்ல இருந்து மெசேஜ் வர மாதிரி உங்களுக்கு நார்மல் நம்பரில் வரும். அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்க அதை இக்னோர் பண்ணிடுவீங்க, பிளாக் பண்ணிடுவீங்க, இல்லாட்டி கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டிய இடத்துல இங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவீங்க. ஆனால் இது தொடர்பான அறிவின்மை இல்லாததான் காரணமாக அவங்க தார லிங்க்கையோ அல்லது அவங்க தார அக்கௌண்ட் நம்பருக்கோ அல்லது அவங்க தர்ற யூசர் நேம் பாஸ்வேர்டுகளை வச்சுக்கொண்டு இந்த வெப்சைட்டில் போயிட்டு இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி அவங்க கொமாண்ட் பண்ணும்போது அதை பின்பற்றதாலேயோ இப்படியான நிதியியல் மோசடிகள் நடக்குது. அதை விட ஆன்லைன் ஷாப்பிங் மாதிரி ஒரிஜினலாக, அதாவது இப்போ உதாரணத்துக்கு அமேசான், அலிபாபா மாதிரி ஒரிஜினலாக இருக்கிற வெப்சைட்டுகளை போயிட்டு நீங்கள் லாகின் பண்ணும்போது உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டுகள் அங்கே போகுது. அந்த டைமில் என்ன செய்றீங்கன்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் சர்வ் பண்ணும்போது ஏற்கனவே சர்வ்ல இருந்த உங்களோட பேங்க் டேட்டாஸும் வந்து களவாடப்படுது. இப்படியான வழிமுறைகள்ல நாளாந்தம் பிரான்சுக்குள்ள நிதியியல் இணைய வழி மோசடிகள் அதிகரித்து கொண்டே இருக்குது. ஒரு இடத்துல போயிட்டு நீங்கள் பேமெண்ட் கட்டணும், அதை என்ன செய்யுங்க, டக்குன்னு உங்களோட பேங்க் ஓப்பன் பண்ணி ஆன்லைன் பேமெண்ட் செய்ய போவீங்க. இந்த ஆன்லைன் பேமெண்ட் செய்ய போகிறதுக்கு வந்த மெசேஜில் அது போலியான வெப்சைட்டாக இருந்தால் அது உங்களோட தரவுகள் அவ்வளோத்தையும் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ப்ரைவசி நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொடுக்கும். நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் அது சகலதையும் வலிச்சு துளைச்சி எடுத்துடும் உங்களோட தனிப்பட்ட தரவுகளை. ஸோ இதுவும் இணையவழி மோசடியில் ஒரு வகை. ஸோ இது தெரியாதவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் தங்களோட சொந்த விவரங்கள், அதாவது முக்கியமாக வங்கி கணக்குகளில் பணம் பரிமாற்றம் செய்கிறது, இந்த பேபால் அக்கௌண்ட், பர்ச ப்ரைவேட் அக்கௌண்ட்டுகள் வச்சுருக்கவங்க, அதை மொபைல் ஃபோன் அப்ளிகேஷன் வச்சுருக்கவங்க, உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்ட் எல்லாம் அங்கே சேவ்ல இருக்கும். நீங்கள் ப்ரைவசி அக்செப்ட்ஸ் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அவங்க அதை உங்கள்கிட்ட கேட்டு தான் எடுத்தாங்கன்னு சொல்லி அவங்களோட கைக்கு அதெல்லாம் போய் சேர்ந்துடும். ஸோ அதுக்கு பிறகு உங்களோட எந்தவித அனுமதியும் கேட்கொண்ட அவசியம் இல்லை. உங்களோட அக்கௌண்ட்ல இருந்த பணங்களை வரி எடுப்பாங்க, அல்லது மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வீக்லி மந்த்லி என்று உங்களோட பேமெண்ட் ஆப்ஷன்களை வந்து களவாடி எடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி கடந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடந்த பத்தொன்பதாம் வந்த செய்தியில் மொத்தமாக பிரான்சுக்குள்ள ஐநூறு மில்லியன் யூரோ வந்து இதுவரைக்கும் இணையவழியில களவாடப்பட்டிருக்கு, அதாவது மோசடி செய்யப்பட்டிருக்குது. முக்கியமாக இளம் வயதினரை வந்து குறி வச்சு இந்த ஸ்கேம் வேலை நடந்து கொண்டிருக்குது. ஸோ பிரான்ஸ்ல இருக்க உறவுகள் மிக அவதானம். உங்களை நீங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் இப்போ வந்து டெக்னாலஜி வளர்ந்துட்டு எல்லாரும் காசை கொண்டே கையால் பே பண்ண மாட்டீங்க. ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்ணுறதுனா கூட ஆன்லைன். ஒரு சின்ன விஷயம் ஏதாவது ஒரு ஒரு கரண்டி வாங்குறது, ஒரு கத்தி வாங்குறது, ஒரு கொப்பி வாங்குறது, பேனை வாங்குறதுனால எல்லாம் ஆன்லைன் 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 ஆர்டர். இந்த விஷயங்களில் நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். உங்களை இன்னொருத்தர் தேடி வந்து பேக்காட்டிலேருந்து தப்பிக்கொள்ளலாம். ஆனால் இந்த ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் வந்து கவனமாக இருக்கணும். நிதி தொடர்பான மோசடிகள் எந்த பக்கத்தில் வருமென்று சொல்லலாம். ஆன்லைன் பேமெண்ட்டில் வரலாம், ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கல வரலாம், நீங்கள் வேறொரு இடத்துல போயிட்டு உங்களோட மாதம் அந்த கட்டணம் செலுத்தும் போது வரலாம், இல்லை அரச கட்டணத்தை செலுத்தும் போது வரலாம், எல்லா பக்கத்தாலையும் வரலாம். எப்படியான முறையில் வருமென்று தெரியாது. கிட்டடியில் ஒரு செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, வாகன பார்க்கிங்கில் இருந்து உங்களோட பணம் கட்டுப்பட்டுன்னு சொல்லி உங்களுக்கு மெசேஜ் வரும். ஆனால் கொஞ்ச நாள் கழிய உங்களுக்கு ஃபைன் போட்டு பேப்பர் வரும். ஸோ இதுதான் அந்த நிதியியல் மோசடின்னு சொல்கிறது. இதே மாதிரி எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடும். மிக அவதான மக்களே, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நீங்கள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உங்களோட பேமெண்டல் கட்டணங்களை செலுத்தும் போது கவனமாக ஒரு முறைக்கு இருமுறை பரிசோதித்து இந்த கட்டணங்களை செலுத்த பாருங்கள். இந்த வீடியோ பிரயோசனமாக இருந்தால் உங்களோட உறவினர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.